அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்குச் செல்லும் போது, அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா, இறைவா, உன் பெயர் கூறியே இறக்கிறேன், உயிர் வாழவும் செய்கிறேன் என்று கூறுவார்கள். உறக்கத்திலிருந்து விழிக்கும் போது, அல்ஹம்து லில்லாஹில்லதி அஹ்யானா பாத மா அமாத்தனா வ இலைஹின் நூஷூர், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவன் எங்களை இறக்கச் செய்து பின்னர் எங்களுக்கு உயிரூட்டினான். மேலும் மண்ணறையிலிருந்து வெளியேறி அவனிடமே செல்ல வேண்டியுள்ளது என்று கூறுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களில் யாருக்காவது தனது உடலில் ஏதேனும் பாதிப்பு ஏற்பட்டால், வல்லோனும் மாண்புடையோனுமாகிய அல்லாஹ் பாதுகாப்பு வானவர்களுக்கு கட்டளையிடுகிறான். எனது அடியான் ஆரோக்கியமானவனாயிருக்கும்போது செய்த நற்செயல்களை நோயாளியாக இருக்கும் இந்த நாளின் பகலிலும் இரவிலும் அவனுக்காக பதிவு செய்யுங்கள். இது அவன் பாவம் செய்யாமல் என்னுடன் தொடர்பில் இருக்கும் வரை தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் பிரார்த்திக்கும் போது, இறைவா, பாவத்திலிருந்தும் கடனிலிருந்தும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவார்கள். இதைச் செவியுற்ற ஒருவர் நபி ஸல் அவர்களிடம், இறைத்தூதர் அவர்களே, தாங்கள் கடன்படுவதிலிருந்து இவ்வளவு அதிகமாக பாதுகாப்பு தேடுவதற்கு காரணம் என்ன என்று கேட்டதற்கு நபி ஸல் அவர்கள், மனிதன் கடன்படும் போது பொய் பேசுகிறான், வாக்குறுதி தந்து அதற்கு மாறு செய்கிறான் என்று பதிலளித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஹஜ்ஜுக்கு பின் ஒரு ஹஜ், ஒரு உம்ராவுக்கு பின் ஒரு உம்ரா என்று ஹஜ்ஜுக்காக உம்ராவுக்காக நீங்கள் பயணம் செய்து கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? இந்த இரண்டும் செய்து கொண்டே இருங்கள். ஏன் தெரியுமா? இந்த இரண்டும் வறுமையையும் பாவத்தையும் போக்கி விடுகிறது. எப்படி கொல்லனின் துருத்தி இரும்பினுடைய அசுத்தங்களை நீக்கி விடுகிறதோ அதுபோன்று.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் அஜ்ஸி வல்கசலி வல்ஜுப்னி வல்ஹரமி வல்புக்ல் வ அஊது பிக்க மின் அதாபில் கப்ரி வ மின் ஃபித்னத்தில் மஹ்யா வல்மமாத். இறைவா, உன்னிடம் நான் இயலாமையிலிருந்தும் சோம்பலிலிருந்தும் கோழைத்தனத்திலிருந்தும் தள்ளாமையிலிருந்தும் கருமித்தனத்திலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். மண்ணறையின் வேதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். வாழ்வின் சோதனையிலிருந்தும் மரணத்தின் சோதனையிலிருந்தும் பாதுகாப்பு கோருகிறேன். பாதுகாப்பு துஆ.
أعوذ بكلمات الله التامات من شر ما خلق.
அல்லாவின் முழுமையான சொற்களின் மூலம் அவனுடைய படைப்பினங்களின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு கோருகிறேன். சிறப்பு நபி ஸல் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாவின் தூதரே, நேற்றிரவு என்னை தேள் ஒன்று கொட்டிவிட்டது. அதனால் நான் தூக்கத்தை இழந்துவிட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல் அவர்கள், நீ மாலை பொழுதை அடையும்போது அஊது பிகலி மாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக் என்று கூறியிருந்தால் அது உனக்கு தீங்கிழைத்திருக்காது என்று கூறினார்கள்.
أعوذ بكلمات الله التامات من شر ما خلق.
அல்லாவின் முழுமையான சொற்களின் மூலம் அவனுடைய படைப்பினங்களின் தீங்கிலிருந்து நான் பாதுகாப்பு கோருகிறேன். சிறப்பு நபி ஸல் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாவின் தூதரே, நேற்றிரவு என்னை தேள் ஒன்று கொட்டிவிட்டது. அதனால் நான் தூக்கத்தை இழந்துவிட்டேன் என்று கூறினார். அதற்கு நபி ஸல் அவர்கள், நீ மாலை பொழுதை அடையும்போது அஊது பிகலி மாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக் என்று கூறியிருந்தால் அது உனக்கு தீங்கிழைத்திருக்காது என்று கூறினார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு பிறகு சில தலைவர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் எனது நேர்வழி அல்லாத வழியில் நடப்பார்கள். எனது வழிமுறையை சுன்னா கடைபிடிக்க மாட்டார்கள். அவர்களிடையே சிலர் தோன்றுவார்கள். அவர்கள் மனித உடலில் ஷைத்தான்களின் உள்ளம் படைத்தவர்களாயிருப்பார்கள். சஹீஹ் முஸ்லிம் 3765. துதையா பின் அல்யமான் ரலி அவர்கள்.
இறைவா, உன்னிடம் ஏந்திய கைகள் வேறு யாரிடமும் ஏந்த கூடாது. எந்த நிலையிலும் என்னை பிறரிடம் கையேந்த வைத்து விடாதே. நான் பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமை எனக்கு வழங்குவாயாக யா ரஹ்மானே.
யா அல்லாஹ், நான் பிறருக்காக கேட்ட துஆவையும், என் தாய் தந்தைக்கு கேட்ட துஆவையும், என் அன்பானவர்களுக்காக கேட்ட துஆவையும், என் அன்பானவர்களுக்காக கேட்ட துஆவையும், என் குடும்பத்தார்களுக்காக கேட்ட துஆவையும், என் நண்பர்களுக்காக கேட்ட நட்சத்திரக்குறி துஆவையும் ஏற்றுக்கொண்டு கபூல் செய்வாயாக யா ரஹ்மானே. என் ரப்பே, உன் அன்பளிப்புகளில் மிக அழகானது, நீ வழங்கியவற்றில் மதிப்பு மிக்கது என் குடும்பம். அவர்களை நீ மகிழ்விப்பாயாக. என் குடும்பத்தை எப்போதும் உன் நிழலின் பாதுகாப்பில் வைத்திருப்பாயாக. ஆமீன்.
காத்து.
அல்லாஹ் பின் உமர் ரலி கூறியதாவது: அல்லாஹும்ம இன்னி அவுது பிக்க மின் சவாலி நியமத்திக்க வ தஹவுலி ஆஃபியத்திக்க வ ஃபுஜாத்தி நிக்மத்திக்க வ ஜமீ சகத்திக்க என்பது அல்லாவின் நபி ஸல் அவர்களின் பிரார்த்தனைகளில் ஒன்றாக இருந்தது. இறைவா, உன் அருட்கொடைகள் முற்றாக நீங்குவதிலிருந்தும், நீ வழங்கிய ஆரோக்கியம், செல்வம் போன்ற நன்மைகள் நோய், வறுமை போன்ற தீங்குகளாக மாறி விடுவதிலிருந்தும், உனது தண்டனை திடீரென வருவதிலிருந்தும், உனது கோபத்திற்கு உள்ளாக்கும் அனைத்து அம்சங்களிலிருந்தும் உன்னிடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட சிறந்த பாதுகாவல் துஆ: அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் சவாலி நிஃமத்திக வ தஹவுலி ஆஃபியத்திக வ ஃபுஜாஅத்தி நிக்மத்திக வ ஜமீ சகத்திக. இறைவா, உன் அருட்கொடைகள் நீங்குவதிலிருந்தும் நீ வழங்கிய ஆரோக்கியம், செல்வம் போன்ற நன்மைகள் நோய், வறுமை போன்ற தீங்குகளாக மாறி விடுவதிலிருந்தும், உனது தண்டனை திடீரென வருவதிலிருந்தும், உனது கோபத்திற்கு உள்ளாக்கும் அனைத்து அம்சங்களிலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன்.